அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாம் ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு சதுஷ்ஷஷ்டி கோடி யோகினி சேவிதாயை நமக என்று வசின்யாதி வாக்தேவதைகளால் இயற்றப்பட்ட லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் உள்ளது. அதாவது 64 யோகினிகள் 8 8 பேர்களாக பெருகி 64 கோடி யோகினிகளாக தேவிக்கு நகரத்தில் சேவை புரிந்து கொண்டு வருவதாக லலிதோபாக்யானமும் கூறுகின்றது. அந்த மூல யோகினிகள் 64 பேருக்கும் ஒடிசா மாநிலத்தில் உள்ள புவனேஸ்வருக்கு அருகில் உள்ள ஹிராபூர் எனும் ஊரில் சதுஷ்ஷஷ்டி யோகினி கோயில் அமைந்துள்ளது. இந்தியாவில் எஞ்சியிருக்கும் 4 சத் யோகினி கோயில்களில் இது ஒன்றாகும். மீதமுள்ள மூன்றில் ஒன்று ஒடிசாவின் பொலங்கீர் மாவட்டத்திலும் மற்ற இரண்டு மத்திய பிரதேசத்திலும் உள்ளன. இந்த புனித தலத்தின் தலைமை தெய்வம் மகாமாயா தேவி. அவர் யோகினிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். எனவே இந்த ஆலயம் மகாமாயா கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. கோயிலில் தினசரி பிரார்த்தனை மற்றும் சடங்குகளில் இயற்கையின் 5 கூறுகளான நீர், வானம், நெருப்பு, பூமி மற்றும் ஆகாயம் ஆகிய பூமண்டல வழிபாடு அடங்கும். இந்த கோயில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் பௌமகர் வம்சத்தை சேர்ந்த ராணி ஹீராதேவியால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் கோயிலுக்கு அருகில் சௌசதி யோகினி மகோத்சவம் நடத்தப்படுகிறது. தற்போது இந்திய தொல்பொருள் ஆய்வகத்தின் மேற்பார்வையில் உள்ள இந்த ஆலயம் பாரம்பரிய கலிங்கபாணி கோயில் கட்டிடக்கலையில் இருந்து வெகு தொலைவில் வட்ட வடிவ திறந்த வெளி மணற்கல் அமைப்பை கொண்ட தனித்துவமான கட்டிடக்கலையை கொண்டுள்ளது. பார்கவி நதிக்கரையில் அமைந்துள்ள இந்த கோயில் 8 அடி உயரமும் 30 அடி விட்டமும் கொண்ட மிகச்சிறிய சௌசத் யோகினி கோயில்களில் ஒன்றாகும். கோயிலின் நுழைவாயில் மிகவும் குறுகலாகவும் உயரம் குறைவாகவும் உள்ளது. சன்னதியின் வெளிப்புறச் சுவரில் காத்யாயினி என்று அழைக்கப்படும் 9 பெண் உருவங்களின் சிற்பங்களும் உள்ளன. ஒரே நேரத்தில் ஒருவர் மட்டுமே எளிதாக உள்ளே நுழைய முடியும். உள்ளே நுழையும் பொழுது தலையை தாழ்த்த வேண்டும். சன்னதியின் வாசலில் வெளிப்புறச் சுவரில் ஒவ்வொரு பக்கத்திலும் 2 வாயிற்காவலர்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த வாயிற்காவலர்கள் ஜெயா மற்றும் விஜயா என்று அழைக்கப்படுகிறார்கள். நுழைவாயிலில் இருந்து ஒரு குறுகிய பாதை பிரதான கருவறைக்கு வழிவகுக்கிறது. இந்த பாதை கால் மற்றும் விகால் உருவங்களால் செதுக்கப்பட்டுள்ளது. பிரதான கருவறை திறந்த கூரையுடன் வட்ட வடிவில் உள்ளது. சன்னதியின் உட்புறச் சுவரில் 60 யோகினிகளுக்கு ஒவ்வொன்றும் 60 மண்டபங்கள் உள்ளன. ஒவ்வொரு மண்டபமும் 2 அடி உயரம் கொண்டது. யோகினிகளின் சிலைகள் கருப்பு கிரானைட்டால் ஆனவை. ஒவ்வொன்றும் அவற்றின் வாகனங்களில் வெவ்வேறு நிற்கும் தோரணையில் உள்ளன. இந்த சிலைகள் ஒவ்வொன்றும் வளையல்கள், கழுத்தணிகள், கொலுசுகள், காதணிகள், மாலைகள், கைக்குட்டைகள் போன்ற பல்வேறு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. யோகினிகள் சில சிற்பங்களில் மத்தளம் வாசிப்பது, ஒரு ஜோடி சக்கரங்களில் சமநிலைப்படுத்துவது மற்றும் வேட்டைக்காரர்கள், அம்பு மற்றும் வில் வைத்திருப்பது போன்ற தோற்றங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளன. கருவறையின் நடுவில் சண்டி மண்டபம் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய சதுர மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தின் நான்கு பக்கங்களும் நான்கு யோகினிகள் மற்றும் நான்கு பைரவர்களால் சூழப்பட்டுள்ளன. இந்த நான்கில் மூன்று பைரவர்கள் அமர்ந்த நிலையில் காட்டப்பட்டுள்ளனர். நான்காவது ஏகபாத பைரவர் நின்ற நிலையில் உள்ளார். சண்டி மண்டபத்திற்குள் நடராஜர் வடிவில் சிவபெருமானின் சிலை நிறுவப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆனால் தற்போது அதை காணவில்லை. கோயில் வளாகத்தில் சன்னதிக்கு முன்னால் ஒரு மேடை உள்ளது. இது சூரிய பீடம் என்றும் அழைக்கப்படுகிறது. அங்கு இருந்து பார்வையாளர்கள் சூரிய பகவானை வணங்கலாம். மேலும் புஷ்கர்ணி என்ற சிறிய குளமும் உள்ளது. சங்கடேஸ்வர் என்று அழைக்கப்படும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறிய கோவிலும் இந்த வளாகத்தில் உள்ளது.